ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நாம் செய்ய போகிற ரெசிபி மண்ணீரல் ஃப்ரை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ½ கேஜி மண்ணீரல் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போவே கட் பண்ணி வைக்காதீங்க, அப்படியே இருக்கட்டும். ஒரு அகலமான பேன் வச்சு அதில் ஒரு 50 கிராம்ஸ் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கடுகு நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கரகரப்பாக இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையாகவும் கூட இருக்கும். இது வதக்கிட்டு இருக்கும்போதே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற மண்ணீரலை கட் பண்ணி போட்டுடலாம். இதை ஒரு நிமிஷம் கிளறி விடுங்க. சும்மா பச்சை வாசனை போனால் போதும். இது ரொம்ப வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் தனியாகவும் சேர்த்து அரைச்சிருக்கிற மிளகாய்த்தூள் இது. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். அதை விட கம்மியாக தான் போட்டிருக்கேன், ஏன்னா நம்ம கிரேவி செய்ய போகிறது இல்லை இல்லையா, ட்ரைன்றதுனால கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும். இதுவுமே ஒரு செகண்டுக்கு நல்லா கொஞ்சம் கிளறி விட்டால் போதும். ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யாதீங்க. ஒரு சின்ன டம்ளர் தண்ணி விட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க, போதும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருந்தது. ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். கொஞ்சமாக தண்ணி சுண்டி இருக்குது, இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகட்டும்.
ஆல்ரெடி இப்போவே வெந்து தான் இருக்குது. இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துனா போதும். ஒரு 5 நிமிஷம் விட்டதுக்கப்புறம் நல்லா ட்ரை ஆயாச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகுத்தூள் சேர்க்கறதுனால டேஸ்ட்டு இன்னுமே கொஞ்சம் நல்லா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயாச்சு. இறக்கிடலாம். நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. ரத்த சோகை இருக்கிறவங்க இதை வாரத்தில் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டா நல்லது. ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதும், இதை ரெடி செஞ்சிடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye friends.